நேர்த்தி கடன் செலுத்துறதுக்காக இங்க வந்திருக்கோம்.
எத்தனை சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா, எத்தனை பாட்ட சொன்னதையா.
மாமனாருக்கு வந்து நீ சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்கங்க. ஸோ அந்த மாதிரி சர்ஜரி எதுவும் பண்ணிடக்கூடாது, இந்த மாதிரி பாதம் வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். ஸோ அதுக்காக நாங்கள் வந்து வந்திருக்கோம்.
சுத்துதையா, வெடிச்சு பூக்கும் விதையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதையா. 100 தலைமுறை சேர்ந்து செதுக்குன ஈர நலம் இது பாரையா. வாழும் வரையிலும் நீயும் விதைக்கிற கடமை இருக்கு கேளையா. கோடி விளக்காயேந்தி கிடந்த வீடும் இருண்டது ஏனையா. மாட விளக்கா நீயும் வரத்தான் வீடும் ஏங்கி நிக்கு.